Om Cherma Sri Cherma. என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கை இழக்காதே. நீ நினைத்த காரியம் விரைவில் பூர்த்தி அடையப் போகிறது. நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகிறேன் குழந்தையே. இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரம் இல்லை. பிறப்பும் இறப்பும் ஜனனமாகும் போதே உறுதியாகிறது. அதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னோடு உன் சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் இருக்கிறேன் என் குழந்தையே. இது தெரியாமல் நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். துன்பங்களை தந்து மனிதனை ஞாபகப்படுத்திக் கொள்ளும்படி செய்து துயரத்தில் ஓம் சேர்மா என்னை காப்பாற்று என நான் கூப்பிட செய்வேன். நீ முழுக்க இறைவனிடம் சரண் அடைந்து விட வேண்டும் என்பதுதான் இதன் தத்துவம். அது உனக்கே தெரியும். ஆனால் உன் மொழியில் செல்ல வேண்டுமானால் உன் காலில் நீ நிற்க கற்றுக்கொள் என்பதை உணர்த்தவே யாரிடமும் ஓடிப்போய் உதவி கேட்காமல் சேர்மா சேர்மா என எடுத்துக் கொள்ளும்படி செய்வேன். நான் உன் பின்னே இருந்து உன்னை எப்போதும் பாதுகாத்து கொண்டே இருப்பேன் குழந்தையே. ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடு வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் சேர்மா என்று நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி, அதை நான் சுலபமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்துமே அற்புதமானவை. கலங்காதே குழந்தையை, நீ பட்ட அவமானம் வேதனை மனக்கசப்பு வறுமை கடன் தொல்லை அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடிப்பொழிந்து விட்டது. நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் இது. ஒரு நாளும் கலங்காதே, உன்னோடு உன் சேரும் அருணாச்சலம் சுவாமி நான் இருக்கிறேன். நாட்களை நீ எண்ணிக்கொண்டே இரு. நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். என் வாக்கு என்றும் பொய்யாகாது என்பது உனக்கே தெரியும் அல்லவா. நீ பெரும் செல்வந்தராக போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். உன் சேர்மன் அருணாச்சல சுவாமி இருக்க பயமேன் எந்த.